அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் எப்படி அமையப் போகிறது? கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று பார்க்கும்போது உறுதியாகவே சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கிரகநிலைகளின் அமைப்பின்படி இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானமாகிய நான்கில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக வலம் வருகிறார். இந்த வாரம் முழுவதுமே அவர் உச்சம் பெற்ற அமைப்பில் தான் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மேசராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் நிச்சயம் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான காரணங்களால் பாதிப்புகளை சந்தித்து வந்த சூழலில் அந்த பாதிப்புகளில் இருந்து நல்ல மாற்றம் கிடைப்பதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது லாபத்தில் மிகவும் வலுவாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ராகுவும் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவேதான் இந்த வேளையில் குரு பகவான் சுகஸ்தானத்தை சேர்க்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக இந்த தருணத்தில் கைகூடும். பண வரவு கிடைக்கும் தருணமாகவும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குருவின் பார்வை மிகவும் வலுவாக எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைப்பதால் பல காரிய தடைகள் விலகுவதோடு வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் கட்டுக்குள் வருவதோடு இந்த வாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடையில்லாமல் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும் தருணமாகவும் மூத்தவர்களின் வழிநடத்துதல் மிக பெரிய அளவில் நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான வேலையாகவும் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறது. எனவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு பிடித்த பல நல்ல காரியங்களை திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தாமதமாக இருக்கக்கூடிய பல தடை நிறைந்த விஷயங்களை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
குறிப்பாக விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் நீட்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு சாதகமான சூழலை உருவாக்குகிறது. அது மட்டுமல்லாது மிக வலுவாக முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு லாபஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முதல் கிரகமான ராகுவின் அமைப்பால் அபரிவிதமான நன்மை உண்டு. சனி பகவானும் வக்ரம் பெற்றிருப்பதால் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைந்திருக்கிறது. எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகும். புதிய வாய்ப்புகளும் வரலாற்றில் சிறப்பான தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல நல்ல வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் சனியின் அமைப்பால் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை தாமதங்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பாராத சிறு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மற்றும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல வருமானம் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே நிறைவாக இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு எளிதில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் தருணமாகவும் நிச்சயமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக பயிற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மெரிட்லே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல தருணங்களை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக இப்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் உற்பத்தி அதிகரிக்கும். நிழல் கிரகமான ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஐந்து லாபத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து லாபத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே லாபம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராகு லாபத்தில் இருப்பதால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையிலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமையக்கூடிய தருணமாகவும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. கிடைக்காது கை நழுவி சென்று விட்டது என்று நினைத்த ஒப்பந்தங்கள் கூட இந்த தருணத்தில் லாபகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று அமர்கிறாருங்க. இது மேசராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழில் ஆட்சி பலம் பெற்று அமரும் இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்புகளை மிக பெரிய அளவில் பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதால் சிக்கல் சிரமம் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் பெரிய அளவில் முயற்சியின்றி பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ளக்கூடிய வகையில் கலைத்துறையில் அபரிவிதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விரைவாக கிடைக்கிறது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உங்களுடைய கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைப்பதோடு திறமையை மேம்படுத்துவதோடு பல நுட்பமான விஷயங்களை உலகளாவிய சிந்தனையில் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல மேலை நாடுகளின் நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொண்டு அதை உங்களது கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் செய்து காட்டக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் ரெட்டிப்பு நன்மை, அபரிவிதமான வளர்ச்சி, மக்கள் மத்தியில் செல்வாக்கு என்று சொல்லக்கூடிய வகையிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கலைத்துறையில் பொருளாதார ரீதியாக அசூர வளர்ச்சி பெறும் தருணமாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளை மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. வித்யாகாரகரான புதன் சப்தமத்தில் வலம் வருகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான வேளையாக நிச்சயமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சப்தமத்தில் வலம் வருகிறார். நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் அமைப்பில் வலம் வருவதால் ராசியின் உச்ச அதிபதியின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமங்கள் கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இதில் இருக்கக்கூடிய சிரமங்களை நன்கு அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய தருணமாகவும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமைகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக அஷ்டமத்தில் அமர்கிறார். ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது குரு சுக்கிர யோகம் கிடைக்கக்கூடிய வேளையில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி காணும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த பல காரியங்களை உற்சாகத்துடன் செய்யும் தருணமாகவும் மேசராசிக்காரர்களுக்கு உள்ளது. மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக பதினொன்று, பனிரெண்டு, ஜென்மம் மற்றும் தனம் என பல இடங்களில் வலம் வந்தாலும் இந்த வாரத்தின் இறுதியில் அவர் உச்சபலம் பெறுகிறாருங்க. சந்திரன் உச்சபலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து வளர்ச்சியும் முன்னேற்றமும் மேசராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நிறைவாக எந்தவிதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி எளிதில் கிடைக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் மேசராசிக்காரர்கள் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். அதனால் மனநிறைவும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல காரியங்களை உற்சாகத்துடன் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உலகின் எந்த மூலையிலிருந்தாலும் நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.